ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வீட்டில் இருந்து கிளம்புறோம். எந்த மாதிரி ஸ்டேஷன் போய் சேர்றோம், அதுக்கிடையில் மழை வருமா இல்லை எப்படி இருக்குது, ரொம்ப பயத்தில் உண்மையாகவே இங்கேருந்து கிளம்புறேன். ட்ராவல் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னோடய அவுட்ஃபிட் இதுதான். பாப்பாவோடது பாருங்கள்.
இங்க போறோம், சிபில போறோம்.
நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
சிம்லவன்.
பாப்பாவுக்கு அவங்க நாத்தனார் தான் தலைவாரி விட்டாங்க. அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதுதான் அவங்களோட அவுட்ஃபிட். மழை வரும்னு நினைக்கிறேன், அதனால் எப்போதும் போல் ஒரே அவுட்ஃபிட் தான். சரி நம்ம போகலாம்.
இங்க பாருங்க.
யார் வாங்கி கொடுத்தது?
அம்மா.
அம்மாச்சி.
அம்மாச்சி.
சரி போகலாமா? சரி போடு, சரி போடு, சரி போடு.
ஆ, போலாம். யா.
இப்போ வந்து புனர்புதால இருக்கோம். எங்களை இங்கே இருந்துமே ரெண்டு பேர் வேற ஒருத்தவங்க தான் கூட்டிகிட்டு போக போகிறாங்க. காமிக்கிறேன். தேஜு அவங்க பெரியப்பாவை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாக போனாங்க. எப்போதுமே எங்களை எங்கள் ஹஸ்பண்டோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் கூட்டிகிட்டு போவாங்கல்ல, கடை இப்போ தான் சாத்துறாங்க பாருங்கள். அதனால் முன்னாடியே நாங்கள் பைக்கில் வந்துட்டோம். பக்கத்தில் இன்னொரு பெரியண்ணா, அதுக்கப்புறம் சித்தப்பா கூட்டிகிட்டு போவாங்க. டைம் இப்போ ஒன்பது இருபத்தாறுங்க. ஸ்டேஷன் வந்தா பிளாட், ஆனால் லாஸ்ட் பிளாட்ஃபார்மில் இருக்கோம். இங்கேருந்து நம்மளோட பிளாட்ஃபார்ம் என்ன, ரெண்டாவது பிளாட்ஃபார்முக்கு போகணும். இந்த ஸ்டெப்பில் தான் போக போகிறோம். வந்தாச்சு. பாப்பாவுக்கு கால் நரவலி பிடிச்சிக்கிச்சு. வந்து இறங்கின உடனே பயங்கர அழுக. ட்ரெயின் வீட்டில் இருந்து நாங்கள் ஸ்டேஷன் வரும்போது ஒரு ரெண்டு மூணு இடத்துல மழை பெஞ்சது. ஆனால் நாங்கள் எங்கேயுமே நிற்கலை. ரொம் மழை பெருசாக பெய்யும் போது எங்களை கொஞ்சம் ஸ்பீடாக கூட்டிகிட்டு வருவாங்களா. ஒரு இடத்துல மழை பெய்யும், கொஞ்சம் தூரமாக போனோம் அப்படின்னா மழை பெய்யாது. அந்த மாதிரியே கட நல்லபடியாக வந்துட்டோம், நனையவே இல்லை.
இப்போதாங்க ஹோட்டல்ல இருந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஸ்டேஷனுக்குள்ள போறோம். இவங்கெல்லாம் சிக்கன் சாப்பிட்டாங்க, நான் வந்து ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டேன். எனக்கு டிராவல்ல வந்து அது இதுன்னு சாப்பிட்டோன்னா வயிறு செட் ஆகாது, அதனால சாப்பிடல. சாப்பிடும்போது ஏன் வீடியோ எடுக்கல அப்படின்னா, நேற்று அப்லோட் பண்ற வீடியோ வந்து எடிட் பண்ணிட்டு இருந்தேன். லாஸ்ட் முடிய போற நேரம். இப்பவே இங்க பத்து மணி ஆயிடுச்சு. அப்லோட் பண்ணலாமா என்னன்னு தெரியல. நாளைக்கு காலையில கூட அப்லோட் பண்றேன். ஆனா சரியா வீடியோ எடுக்கணும்ல, அதனால தான் எடுக்க முடியல. ஓகே, இப்போ உள்ள போறோம். டைம் என்னன்னு பாருங்க. ஒன்பது இருபத்தொன்னுங்க, சரியா தெரியல. இப்போதான் ஸ்டேஷனுக்குள்ள போறோம். வா என் பின்னாடி. இப்போ வந்து பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துருக்கோம், தெரியுதுங்களா? ஒன்னா நம்பர் பிளாட்ஃபார்ம். என்ன பண்ண போறேன்னு காமிக்கட்டுங்களா? ட்ரெயின் வர்றதுக்கு என்ன டைம் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கேயே உட்காந்துட்டோம். இங்க வந்து மழை வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்க அப்படி இல்லை இல்லையா? இதுதான் சேஃபான பிளாட்ஃபார்ம். இப்போ வந்து தம்ப்நெயில் எடிட் பண்ண போறேன். இதெல்லாம் என்னோட எடிட்டிங் ஸ்கில். கடிக்க கூடாது.
நேற்று பாப்பா ஒரு ட்ரெயினை கூட விட்டு வைக்கலங்க. நாங்கள் உட்காந்துருக்கும்போது எத்தனை ட்ரெயின் வருதோ எல்லாத்துலேயும் இதில் போகலாமாம்மா, இதில் போகலாமா, இதில் போகலாமா, எப்போதாம்மா தாத்தா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன், கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாள். அதுக்கப்புறம் எதாவது ஒன்று பேசி சிரிக்க வச்சிட்டோம் அப்படின்னா கபடி விளையாடவான்னு கூப்பிடுறது, கோவப்படுறத பாருங்கள்.
என்ன சொன்ன? யாராவது ஒரு மணிக்கு வாமா விளையாடலாமான்னு விளையாடலான்னு கூப்பிடுவாங்களா? ஏம்மா
எங்கே போகணுமா தேஜு?
என்னைய கேளு.
ஆ பாலேஸ்வர். ஆ
இப்ப இருக்கிறது என்ன உங்க தாத்தா ஊரா? தாத்தா ஊரா? என்ன காமிங்க. இந்த பெட்ஷீட் வந்து தேஜுக்காக கொண்டு வந்தேன். இந்த ஆள் இவர் சரியான ஆளு, தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இந்த பெட்ஷீட் எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த உட்கார்றதுக்கெல்லாம் இடம் இருக்குல்லங்க, அங்க தூங்கிட்டார்.
நீ தூங்கவே கூடாதுன்னு சொன்னாரு. ஒரு மணியை போல எழுப்ப சொன்னாரு. எழுப்புனேன். எங்களுக்கு வந்து ரெண்டு ஐம்பதுக்கு போட்டிருக்காங்க. டைம் ஆகலாம், மூணு மணி மூன்றரை கூட ஆகலாம், சொல்ல முடியாது. இல்லை அதுக்கு முன்னாடி வரலாம். நாங்கள் நாங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்மில் தானே இருக்கோம், அதனால செகண்டுக்கு போகணும். இவன் இங்கே என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. எப்போதான் தாத்தா வீட்டுக்கு போகிறது, எப்போதான் ட்ரெயின் வரும், வர்ற ட்ரெயின் எல்லாம் இதில் போகலாமா இதில் போகலாமா இதில் போகலாமா, வேணான்னு சொல்லிட்டேன்னா அதுக்கு ஒரு கோபம். என்னென்ன விளையாட சொன்னான்னு நீங்கள் வீடியோவில் பாருங்க. ஒன் டூ த்ரீ சொல்லி நடப்போங்கிறா, குதிப்போங்கிறா, விளையாடுவோங்கிறா. ஏன் தூக்கம் வரலன்னு தெரியல.
அவ்வளோ ஆசை தாத்தா வீட்டுக்கு போகிறதுக்கு.
ஒரு மணிக்கு எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவளன்னு பாருங்க. போலாமா அங்க போலாமா?
ம்.
சரி,
போலாமா?
ஒண்ணு என்கிட்ட விற்க போறேன் இன்னைக்கு.
இது வந்து ஒரு ரெண்டு மணிக்கு மேலேங்க. நாங்கள் செகண்ட் பிளாட்ஃபார்ம் வந்தோம். பாப்பா என் மடியில் படுத்துக்கிட்டே இருந்தவ தூங்கிட்டா. நான் என்ன பண்ணேன்னா இந்த சைடு படுத்திருந்தேன். சரியாக தூக்கமே வரல. ட்ரெயின் எப்பப்போ வருதோ அப்போயெல்லாம் பயந்து பயந்து எழுந்திருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் அப்படி உட்காந்துருந்தேன். ஆனால் ஒரு ஒன் ஹவர் தூங்கியிருப்பேங்க. சரியாக தூங்கவே இல்லை. கண்ணெல்லாம் செம்ம எரிச்சல். அதில் வேற நாங்கள் உட்காந்துருந்த இடத்துல ஃபேனு, குளிர் வேற. என்னால் சுத்தமாக முடியல. இப்படி தான் இருந்தேன்.
எங்களுக்கு ட்ரெயினே நாலு மணிக்கு தாங்க. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நாங்கள் இங்கே இருந்தோம். குளிர், கொசுக்கடி, ஐயோ சாமி. நல்ல வேளை ட்ரெயின் வர்ற நேரத்துக்கு பாப்பா எழுந்திரிச்சிட்டா. நாங்கள் உட்காந்துருந்த இடத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும். அங்கே போயிட்டு ட்ரெயின் ஏறினதுக்கு அப்புறம் பார்க்கலாம். பயங்கரமா தூக்கமும் வருது, குளிருது. இரு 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 ம் தள்ளிப்படு, தள்ளிக்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்தாச்சு. காலையில் நாலு மணி. நீங்கள் எல்லாரும் வீட்டில் எழுந்திரிச்சு வேலை பார்ப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் குட் மார்னிங். எங்களுக்கு மட்டும் குட் நைட். நல்ல குளிர், கம்பளி ஒன்று இருக்குது, அதை கீழே விரிச்சுக்கிட்டோம். பாய்.